உங்கள் லட்சியத்தை நிச்சயமாக்கும் எல்ஐசியின் JEEVAN LAKSHYA. உங்கள் குழந்தைகளின் உயர்கல்வி, திருமணம் போன்ற உங்கள் லட்சிய செலவிற்கு துணை நிற்கும் எல்ஐசியின் JEEVAN LAKSHYA. பாலிசி கால முடிவில் சம் அஷூர்ட் ப்ளஸ் போனஸ் சேர்த்து நம் லட்சியத்தை நிறைவேற்றுவதற்கான தொகையாக முதிர்வு தொகை வழங்கப்படும். எதிர்பாராத விதமாக இறப்பு நேரிட்டால் அந்த ஆண்டு முதல் முதிர்வு காலம் வரை பிரீமியம் தொகை செலுத்த தேவையில்லை. மேலும் உடனடியாக சம் அஷூர்ட் வழங்கப்படும் மற்றும் அந்த ஆண்டு முதல் பாலிசிதாரரின் நாமினிக்கு முதிர்வு காலம் வரை உதாரணமாக 1 லட்சம் ரூபாய் ஆண்டுதோறும் வழங்கப்படும். பாலிசியின் முதிர்வு காலத்தில் முதிர்வு தொகை நாமினிக்கு வழங்கப்படும். இருந்தாலும் இல்லை என்றாலும் நம் கனவு லட்சியம் நிச்சயம் நிறைவேறும். எல்ஐசி ஜீவன் லக்ஷயாவை எடுத்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.